Hi hello viewers, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன கமெண்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இடிஎஃப் கோல்டு எப்படி ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதா இந்த வீடியோ இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்து என்னோட பர்சனல் லைஃப்பில் எப்படி எப்படி கோல்டு இடிஎஃப்ல பை அண்ட் செல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லைவாக இதில் காமிச்சிருக்கீங்க. ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபைனான்சியல் அட்வைஸோ அல்லது ப்ரமோஷன் வீடியோவோ இல்லைங்க. நான் என்னோட பர்சனல் லைஃப்ல எப்படி கோல்டு பீஸ் வந்து இடிஎஃப்ல பை அண்ட் செல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு விருப்பமா இருந்தா நீங்களும் நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. பட் இது என்னுடைய ரெக்கமெண்டேஷன் இல்லைங்க. உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க. நாம் எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம், கோல்டு வாங்குறதுனா ஜுவல்லரியா வாங்குவோம், இல்லைனா கோல்டு காயினா வாங்குவோம், இல்லைனா தங்க கட்டியா வாங்குவோம். இப்படிதான் நம்ம கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பிசிக்கலா வாங்குற கோல்டுங்க. பட் நாம வந்து பிசிக்கலா கோல்டு வாங்க வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த gold ETF வந்து ஒரு பெஸ்டான சாய்ஸுங்க. இந்த கோல்டு இடிஎஃப்ல வந்து நாம வாங்கக்கூடிய கோல்டு வந்து ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்ல தாங்க இருக்கும். நீங்க தமிழ்லைன் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. எண்பத்தஞ்சு ரூபாயில எப்படி கோல்டு வாங்க முடியும்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பா வாங்க முடியுங்க. இந்த கோல்டு இடிஎஃப்ல நாம வந்து ஒவ்வொரு ஷேரா தான் கோல்டை வாங்க போறோம். ஸோ கண்டிப்பா நம்மளால இதுல குறைந்த அமௌண்ட்ல கோல்டை வாங்க முடியுங்க. ஸோ இப்போ இதுல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, நான் எப்படி இந்த கோல்டு இடிஎஃப்ல பை அண்ட் செல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவா காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கோல்டு இடிஎஃப்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். தேர்ட் வந்து இந்த gold ETF உடைய பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கோல்டு இடிஎஃப்ல எப்படி பை அண்ட் செல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாக காமிச்சிருக்கேன். நான் வந்து இந்த க்ரோ அப் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் நிறைய ஆப்ஸ் இருக்குங்க. ஏஞ்சல் ஒன், ஜீரோதா, இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. பட் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதில் நீங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் டிமேட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிக்கணுங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைப்படும்னா, நீங்கள் உங்களுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி ப்ரூஃப் தேவைப்படுங்க. நீங்கள் அதை காமிச்சு அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அதிலே காமிக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ் ஆகிடுங்க. நீங்கள் அப்புறம் இதில் உங்களுடைய பை அண்ட் செல் பண்ணிக்கலாங்க.
நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது உடனே உங்களுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். இதில் நீங்கள் என்னென்ன ஷேர் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஹோல்டிங்கில் பார்த்துக்கலாம். நான் வந்து என்னென்ன ஷேர் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்குது. பட் உங்களுக்கு நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பேஜ் வந்து பிளாங்காக தாங்க இருக்கும். ஸோ இதில் பொசிஷன் ஆர்டர்ஸ், என்னென்ன ஆர்டர்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதிலே நீங்கள் மேலே லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு கோல்டு இடிஎஃப்ல எப்படி வந்துட்டு கோல்டு பீஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கீழே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஸ்டாக்கு நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு இந்த சர்ச் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து கோல்டு இடிஎஃப்னு சொல்லிட்டு அடிங்க. இப்போ பாருங்கள் என்னென்ன gold ETF இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு ஷோ ஆகுது. இதில் வந்து உங்களுக்கு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு எந்த gold ETF வந்துட்டு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பாருங்கள் இந்த second one Nippon India E T F gold பீஸில் தாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் ஒரு ஷேரோட ரேட் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் மைனஸில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு மா நாளும் ஒவ்வொரு வாரமும் எப்படி உங்களுடைய கிராஃப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே பார்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் ஒன் டேயில் எனக்கு வந்துட்டு மைனஸில் இருக்குது. ஒன் வீக்கு இப்போ மைனஸில் தாங்க இருக்குது. பாருங்கள் ஒன் மந்த் வந்து கிராஃப் வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஸோ
ஷேரோட ரேட் வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஒன் இயர் ஃபைவ் இயர்ஸ்னு சொல்லிட்டு உங்களுடைய கிராஃபோட அப் அண்ட் டவுன் நீங்கள் இதிலேயே பார்த்துக்கலாங்க. இங்கே கீழே பாருங்கள், என்னுடைய எழுபத்தஞ்சு ஷேர் வந்து நமக்கு காமிக்குது. இதில் ஆவரேஜ் ப்ரைஸ் பாருங்கள், நான் அறுபத்தஞ்சு ரூபான்னு இருக்கும்போது வாங்கினேன். பட் இப்போ பாருங்கள், எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ஷேரோட ரேட் போயிட்டுருக்கு. இந்த Nippon India E T F gold bees பற்றி நீங்கள் இதிலே ஃபுல்லாக கீழே வந்து டீட்டெயில் பார்த்துக்கலாங்க. ஃபண்ட் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வருஷத்துக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒன் இயர் பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே வந்து கீழே பார்த்துக்கலாங்க. ஸோ இதில் வந்துட்டு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கூட இருக்குங்க. Zero point zero eight percentage வந்துட்டு நமக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. இதில் ஃபண்ட் மேனேஜர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் தவான். ஸோ இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் இதிலே பார்த்துக்கலாங்க. இப்போ வாங்க, நம்ம எப்படி வந்துட்டு கோல்டு இடிஎஃப்ல வந்து கோல்டு பீஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாக நான் பண்ணி காமிக்கிறேன். இங்கே கீழே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்துட்டு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ மா இப்போ பாருங்கள், நமக்கு எண்பத்தி ரெண்டு ரூபாய் இப்போ மார்க்கெட் ரேட் வந்து ஓடிட்டுருக்குங்க. நீங்கள் வந்துட்டு கோல்டு பீஸ் வாங்குறதுனா ஃபஸ்ட்டு வந்து இந்த டெலிவரி ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், என்எஸ்சி அப்படின்னு இருக்குது, பிஎஸ்சின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. என்எஸ்சினா ஒன்றும் இல்லை, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், பிஎஸ்சினா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். நான் வந்து என்எஸ்சியில் தான் அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்எஸ்சியை வந்துட்டு ஆன் பண்ணிக்கலாம். இதில் இப்போ எத்தனை ஷேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஃபைவ் ஷேர் வாங்குற மாதிரி இதில் உங்களுக்கு என்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஃபைவ் ஷேர் வந்துட்டு இதில் நான் என்ட்ரு பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ப்ரைஸ் லிமிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்னொன்று வந்து ப்ரைஸ் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ப்ரைஸ் மார்க்கெட்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ என்ன ப்ரைஸுக்கு மார்க்கெட் வந்து ஓடிட்டுருக்கு அந்த ரேட்டுக்கே நாம் வந்து இந்த அஞ்சு ஷேர் வாங்கிடலாம். அதாவது இப்போ எண்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ் ஓடிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு மாறிட்டே இருக்குது. ஸோ நாம் எண்பத்தி மூணு ரூபாய் இந்த மார்க்கெட் ரேட்டுக்கே நாம் வந்து வாங்கணுன்னா இந்த ப்ரைஸ் மார்க்கெட்டை கொடுத்துட்டு இங்கே கீழே வந்து இந்த ஆட் மணின்னு இருக்கு இல்லைங்க, அதுக்கு பதிலாக உங்களுக்கு பையின்னு ஆப்ஷன் இருக்கும். எனக்கு ஏன் ஆட் மணின்னு காமிக்குதுன்னா, இங்கே லெஃப்ட் சைடில் பாருங்கள், பேலன்ஸ் வந்து என்னது ஜீரோன்னு இருக்கும். நீங்கள் உங்களுடைய இதில் பை அண்ட் சேல் பண்ணணும்னா உங்களுடைய ட்ரேடிங் டிமேட் அக்கௌண்ட் வேலண்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட் இருக்கணுங்க. இது இந்த டிரான்சாக்ஷன் வந்துட்டு டேரெக்டாக உங்களுடைய பேங்க்லேருந்து பணத்தை எடுக்காது. இந்த ட்ரேடிங் டிமேட் அக்கௌண்ட் வேலெட்லேருந்து தாங்க உங்களுடைய பணத்தை எடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த அஞ்சு ஷேர் வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கீழே காமிக்குது. ரைட் சைடு பாருங்கள், ரெக்யூர்டுன்னு சொல்லிட்டு நானூற்றி பதினேழு ரூபாய் தேவைப்படுதுங்க. ஸோ நீங்கள் இந்த பை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த ட்ரேடிங் டிமேட் அக்கௌண்ட் வேலண்ட்டுக்கு முதல்ல மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பை பண்ணுங்கள். எனக்கு அமௌண்ட் இல்லாதனால தான் ஆட் மணின்னு காமிக்குது. உங்களுக்கு பேலன்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பைன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் காமிக்கும். நீங்கள் இந்த ப்ரைஸ் மார்க்கெட்லேயே வாங்கிடலாம். பட் உங்களுக்கு வந்துட்டு இந்த மார்க்கெட் ரேட்டுக்கு வாங்க வேண்டாம், நான் என்ன ரேட்டுக்கு நினைக்கிறேனோ அந்த ரேட்டுக்கு தான் இந்த அஞ்சு ஷேர் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ரைஸ் லிமிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க பாருங்கள் செகண்டு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த ரேட்டை இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். இப்போ மா மேலே பாருங்கள், மார்க்கெட் வந்து எண்பத்தி மூணு ரூபா ரெண்டு பைசாவுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு எண்பத்தி மூணு ரூபான்னு இருக்கும்போது நான் என்னோட அஞ்சு ஷேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா அந்த ரேட்டு இதில் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வந்து அதே மாதிரி பையின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு வரும்போது உங்களுடைய அஞ்சு ஷேரு வந்துட்டு பை ஆகி உங்களுடைய ஆர்டர் வந்து எக்ஸிக்யூட் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாம் வந்துட்டு இதில் கோல்டு இடிஎஃப்ல பை பண்ணுறதுங்க. ஸோ இது ஒரு ஈஸியான மெத்தடு தாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதில் எப்படி வந்து செல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், செல்லும் அதே மாதிரி தாங்க. நான் வந்து என்எஸ்சியில் தான் வந்துட்டு செல் பண்ணிட்டுருக்கேன். ஸோ என்எஸ்சியில் நான் வந்து இதில் எத்தனை ஷேர் வா செல் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ட்ரி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பத்து ஷேர் வந்து இதில் செல் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ட்ரி பண்ணிக்கிறேன். ப்ரைஸ் லிமிட் பாருங்கள், நான் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குது. இல்லைனா ப்ரைஸ் மார்க்கெட் ரேட்டுக்கே வந்துட்டு இதை செல் பண்ணணுமான்னு கேட்குது. மார்க்கெட் ரேட்டுக்கு செல் பண்ணணும் நீங்கள் கொடுத்து பை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மார்க்கெட் ரேட் இப்போ எண்பத்தி மூணு ரூபா ரெண்டு காசுக்கு மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ரேட்டுக்கே உங்களுடைய ஷேர் பத்து ஷேரும் உங்களுக்கு செல் ஆகிடும். இல்லை நான் வந்துட்டு என்ன ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறனோ அந்த ரேட்டு வரும்போது தான் என்னுடைய ஷேர் வந்து செல் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ரேட்டை வந்து இதில் என்ட்ரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்பத்தி மூணு ரூபா ரெண்டு காசுக்கு போயிட்டுருக்குங்களா? எனக்கு வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு ரூபா ஒரு தொண்ணூற்றி எட்டு பைசா இருக்கும்போது தான் என்னோடய ஷேர் வந்து இந்த பத்து ஷேரும் செல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ட்ரி கொடுத்து இங்கே கீழே வந்து பை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அந்த ரேட்டுக்கு மார்க்கெட் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி எட்டு காசுக்கு வரும்போது உங்களுடைய பத்து ஷேரும் வந்து செல் ஆகிடுங்க. உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேவ் ஆகிடும். இப்போ இந்த கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் கோல்டு பீஸ் வாங்குறதுனா காலையில் ஒம்பதே கால்லேருந்து மூன்று வரைக்கும் மட்டுமே மார்க்கெட் வந்து ஓப்பனில் இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் பை அண்ட் செல் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சாட்டர்டே சண்டே வந்து மார்க்கெட் வந்து லீவுங்க. ஸோ நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே உங்களுடைய காலையில் ஒம்பதே கால்லேருந்து மூன்று வரைக்கும் மட்டுமே மார்க்கெட் ஓப்பனாக இருக்கிறதுனால உங்களுடைய கோல்டு பீஸ் சில்வர் பீஸ் எது வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் இந்த டைமுக்குள்ளே பை அண்ட் செல் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், லைவாகவே காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் Nippon India E T F gold BeES வாங்கியிருக்கேன். எத்தனை ஷேர் வாங்கியிருக்கேன்னு பாருங்கள், எழுபத்தஞ்சு ஷேர் வாங்கியிருக்கேன். ஸோ ஆவரேஜாக நான் வாங்கும்போது ஒரு ஷேரோட ரேட்டிங்க பாருங்கள், ரைட் சைடில் ஆவரேஜ்னு சொல்லிட்டு அறுபத்தஞ்சு ரூபான்னு காமிக்குது. ஸோ நான் ஒரு ஷேர் வந்து அறுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இப்போ வந்துட்டு மார்க்கெட் வந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. ஸோ எனக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இது இருக்குது. ஸோ நான் வந்துட்டு Nippon India gold E T F BeES இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் வந்து சில்வர் பீஸும் வாங்கிட்டு இருக்கேங்க. ஒரு ஐம்பது செல் ஐம்பது சில்வர் பீஸ் வந்து இதில் வாங்கியிருக்கேன். ஸோ நான் சில்வர் பீஸ் வாங்கும்போது எனக்கு ஆவரேஜ் வந்துட்டு ninety one point seven paisa இருக்கும்போது நான் வந்து சில்வர் பீஸ் வாங்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பாருங்கள், மார்க்கெட் ரேட் வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. ஸோ நான் இந்த மாதிரி தாங்க என்னுடைய கோல்டு இடிஎஃப்பும் சில்வர் பீஸும் இந்த இடிஎஃப்ல வந்து வாங்கிட்டு இருக்கேன்.
என்னன்னா கோல்டு இடிஎஃப்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கோல்டு இடிஎஃப்னா ஒன்றும் இல்லைங்க, கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். அந்த இடிஎஃப் தான் நம்ம வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டை தான் கோல்டு இடிஎஃப்னு சொல்றோம். ஸோ இதை நம்ம தமிழ்ல சொல்லணும்னா பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் ஒரு தங்க நிதி அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ வந்துட்டு இது வந்து ஒரு தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட். இது ஒரு டிஜிட்டல் வழிங்க. இப்போ நாம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா பாரம்பரியமா என்ன செய்வோம், ஜுவல்லரி வாங்குவோம், காயின் வாங்குவோம், இல்லைன்னா பார் வாங்குவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஷேரை வாங்கி வாங்குறது தாங்க gold ETF. இது வந்து நமக்கு ஒரு பயம் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிசிக்கல் கோல்டு கையில வாங்கி வச்சிருக்கோம்னா நமக்கு எவ்வளவு பயமா இருக்கும், வெளியே போகும்போது நம்ம பயந்துட்டே இருப்போம். பட் நீங்க இந்த கோல்டு இடிஎஃப்ல வாங்கும்போது உங்களுடைய கோல்டு வந்து உங்களுடைய வேலெட்ல டிஜிட்டல் ஃபார்மேட்ல தாங்க இருக்கும். ஸோ உங்களுக்கு திருடு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பயமும் தேவைப்படாதுங்க.
இப்போ இந்த gold E T F உடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. இப்போ கடையில கோல்டோட ரேட் அதிகமானாலும் இந்த இடிஎஃப்ல கோல்டோட ரேட் அதிகமாயிடும். அதே மாதிரி இந்த இடிஎஃப்ல கோல்டோட ரேட் குறைஞ்சாலும் கடையில கோல்டோட ரேட்டு குறைஞ்சிடும். ரெண்டும் சேம் தாங்க. அங்க ஏறினாலும் இங்கே ஏறும், இங்க குறைஞ்சாலும் அங்கேயே குறையும். ஒரு யூனிட் ஒவ்வொரு ஷேரா இதெல்லாம் வாங்குறோங்க. அதனால நம்ம கிட்ட இருக்க எவ்வளோ ரேட்டு குறைவா இருந்தாலும் மினிமமா இதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியுங்க. இப்போ நீங்க கடைக்கு போறீங்கன்னா ஒரு கிராம் வாங்கணும் இல்ல அரை கிராம் வாங்கணும்னா நம்மளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுதுங்களா? இப்போக்கு ரேட்டுக்கு நான் சொல்றேங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுது. டோட்டலா அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் தான் நம்ம ஒரு அரை கிராமும் வாங்கிட்டு வர முடியும். பட் இதுல அப்படி இல்லைங்க. ஒரு ஷேர் ஒரு யூனிட் அந்த மாதிரி நம்ம வாங்குறதுனால இதுல வந்துட்டு நம்மளால குறைஞ்சபட்சம் ஒரு அமௌண்ட்ல இதுல இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய கோல்டை இதுல சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. இது வந்து செலவு குறைவு தாங்க. இப்ப நம்ம கடையில போய் வாங்குறோம்னா அதுக்கு வந்து செய்கூலி, சேதாரம் அந்த மாதிரி எல்லாமே இதை கட்டணும், ஜிஎஸ்டி இது எல்லாமே கட்டணும். பட் நாம கோல்டு இடிஎஃப்ல வந்துட்டு டிஜிட்டல் ஃபார்மேட்ல வாங்குறதுனால நம்மளுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இந்த மாதிரி எந்த ஒரு கட்டணமும் தேவையில்லைங்க. நாம என்ன ஷேருக்கு என்ன ரேட்டோ அதை மட்டும் தான் கொடுத்து அந்த கோல்டை டிஜிட்டல் ஃபார்மேட்ல நம்ம வேலெட்ல நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு வரோம். இதனுடைய குவாலிட்டியை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. இது கவர்மெண்டால இதனுடைய கோல்டு இடிஎஃப்லாம் வந்துட்டு நடத்திட்டு வரதுனால இதனுடைய பியூரிட்டி வந்து பயமே தேவையில்லைங்க. Ninety nine point five percentage வந்து இதனுடைய பியூரிட்டி இருக்குங்க. ஸோ பியூரிட்டி பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. இதனுடைய சேஃப்டி நீங்க பார்க்கும்போது இந்த கோல்டு இடிஎஃப்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்ல டிஜிட்டல் ஃபார்மேட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு திருட்டு அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் இதுல இல்லைங்க. இதை வந்து நீங்க ஈஸியா வந்துட்டு பை அண்ட் சேல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு லைவாவே நான் பண்ணி காமிச்சேன். நீங்க ஒன்பதே கால்ல இருந்து மூன்று வரைக்கும் மட்டுமே மார்க்கெட் வந்து ஓப்பனா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க எப்ப வேணாலும் நீங்க இதை பை அண்ட் சேல் பண்ணிக்க முடியுங்க. இப்போ இந்த gold E T F உடைய பெனிஃபிட்ஸ் பார்த்த மாதிரி இதுக்கு கொஞ்சம் குறைகள் இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுல இந்த கோல்டு இடிஎஃப்ல நீங்க செல் பண்ணும்போது உங்களுக்கு பிசிக்கல் கோல்டா உங்க கைக்கு கிடைக்காதுங்க. அதுக்கு பதிலா அந்த கோல்டுக்கு நிகரான பணம் மட்டுமே உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். உங்களுடைய ஷேரை வாங்குறதுனாலும் சரி விற்கிறதுனாலும் சரி உங்களுக்கு டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் தேவைப்படுங்க. ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா ஒன்றும் இல்லைங்க, zero point eight zero percentage வந்துட்டு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பிடிப்பாங்க. இப்போ ஒரு அக்கௌண்ட்ல வந்து அதாவது இப்போ வந்துட்டு ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பிடிக்கிற மாதிரி இதுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ சொல்லிட்டு பிடிப்பாங்க. Zero point eight zero percentage தான் அதுவும் பிடிப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து ப்ரோக்கரேஜ் காஸ்ட்டுங்க. இப்போ வந்து இந்த gold E T F வந்து நீங்க ஷேர் மார்க்கெட்ல வாங்கும் போது உங்களுக்கு புரோக்கருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் பிடிப்பாங்க. அதுவும் ரொம்ப அதிகமான இல்லைங்க, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சம்திங் இந்த மாதிரி ரேட்ல தான் வந்து உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பிடிப்பாங்க. ஸோ இது மட்டும் தாங்க டிஸ்அட்வான்டேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் எப்படி gold E T F வந்து வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வியூவர்ஸ் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கீங்க. நான் வந்து இந்த gold E T F வந்து ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி நான் எப்படி ரிசர்ச் பண்ணி இந்த கோல்டு இடிஎஃப்ல பை அண்ட் செல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ நான் வந்து இதுல ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து அதை திருத்திக்கிறேன். உங்களுக்கு இது ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்ல நான் வந்து கோல்டு எப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வழி என்ன, இந்த gold E T F தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். பட் நீங்களும் இந்த மாதிரி பை அண்ட் செல் பண்ணணும் கோல்டு இடிஎஃப்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல. பட் உங்களுடைய சாய்ஸ் தாங்க. இந்த மாதிரி ஒரு வழி இருக்குன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு உங்களுடைய ஃபினான்ஸ் அட்வைசரோ கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க இதுல ஸ்டார்ட் பண்ணாங்க உங்களுடைய investment. Okay friends, thanks for வாட்சிங்.